நண்பர்களுக்கு வணக்கம். அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை விவரம் வந்து பள்ளிக்கல்வித்துறை தகவல் தந்ததாக செய்தி வந்திருக்கு. எவ்வளவு மாணவர்கள் வந்து புதிதாக சேர்ந்துருக்காங்க அரசு பள்ளியில், தனியார் பள்ளிகளிலிருந்து அப்படிங்கிற விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன காரணம் அப்படின்னு அரசு பள்ளியில் சேர்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இதில் செய்தியாக முழுமையாக கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன காரணம்னு எல்லாருக்குமே தெரியும். ஒன்று கொரோனா காரணம். அடுத்தது பார்த்திங்கன்னா தனியார் பள்ளிகளில் பாடம் நடத்தாமலே ஃபீஸ் வாங்கிறது, கட்டாயப்படுத்தி ஃபீஸ் வாங்கிறது, இந்த மாதிரியான காரணங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை தான் இதில் இருக்கக்கூடிய செய்தி. இதில் என்ன அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஒன்றாவதில் மட்டும் எவ்வளோ மாணவர்கள் சேர்ந்துருக்குறாங்க பாருங்கள். மூணு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு, சரிங்களா? இரண்டாயிரத்தி இருபதில் சேர்ந்தவங்க வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி எழுநூத்தஞ்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சு மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு பேர். கிட்டத்தட்ட ஒன்றாவதில் மட்டுமே ஒரு லட்சம் பேர் வந்து கூடுதலாக சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு லட்சம் மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றாவது மாணவர்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஆசிரியர்கள் வந்து தேவை. இடைநிலை ஆசிரியர் ஒரு மூவாயிரம் பக்கம் தேவைப்படுது ஒன்றாவதுக்கு மட்டுமே கணக்கு போட்டால். இப்போ அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் எவ்வளோ தேவை அப்படின்னு நம்மளே வந்து பார்த்துக்கலாம், எவ்வளோ சேர்ந்துருக்குறாங்க, சேர வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் மொத்தமாக எவ்வளோ சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் சேர்ந்த மாணவர்களுடைய விவரம் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் மாணவ மாணவிகள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் பார்த்திங்கன்னா நாற்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்று மாணவர்கள் வந்து அந்த கணக்கு இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் சேர்ந்தது. இதே பார்த்திங்கன்னா இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஒம்பது மாணவர்கள் புதிதாக சேர்ந்துருக்குறாங்க அரசு பள்ளியில். பின்ன எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்கள், கிட்டத்தட்ட ஏழே கால் லட்சம் மாணவர்கள் வந்து அரசு பள்ளியில் புதிதாக சேர்ந்துருக்காங்க. அப்போ எவ்வளவு ஒரு காலி பணியிடம் இருக்குது, அப்போ எவ்வளோ ஆசிரியர்கள் தேவை இருக்குது, எவ்வளவு நியமனம் மேற்கொள்ளணும். இரண்டாயிரத்தி பதிமூணு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி பதினேழு பத்தொம்போது வரைக்குமே தேர்ச்சி பெற்றிருக்கிற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கிற ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ஆனால் எவ்வளவு பணியிடங்கள் அரசு நிரப்பப் போகுது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. கண்டிப்பாக குறைந்தது இடைநிலை ஆசிரியர் ஒரு பத்தாயிரம், பட்டதாரி ஒரு ஆசிரியர் ஒரு பத்தாயிரமாவது நிரப்பணும்.
அப்போ தான் மாணவர்களை ஒழுங்குபடுத்த முடியும், சீர்படுத்த முடியும். சரிங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வளோ பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிறது. நன்றி.